Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான சுவையான செட்டிநாடு pal paniyaram தான் நாம் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செய்து கொடுங்க, விருப்பமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாம் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு. வாங்க இப்போ இந்த சுவையான செட்டிநாடு pal paniyaram எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். பொன்மணி அரிசி தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசி சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். பச்சரிசி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இட்லி அரிசி சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அது கூடவே அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டு இப்போ இது ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து நல்லா ரெண்டு மூணு தண்ணி போட்டு கழுவிட்டு அது ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா ஒரு மூணு மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊறி வரணும். அப்போ நம்ம அரைக்கும் போது நல்லா நைஸாக மஞ்சு வரும். இப்போ அரிசி உளுந்து ஊற வச்சுருந்து பார்த்திங்கன்னா மூணு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த ஊறி வந்திருக்கிற அரிசி உளுந்து நீங்கள் கிரைண்டரில் சேர்த்துட்டு அரைச்சிக்கிறதுனால அரைச்சிக்கலாம். நல்லா வெண்ணெய் மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும். நான் மிக்சியில் தான் சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். ரெண்டு டைமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒரே டைமில் சேர்த்தோம்னா சரியாக மையாது. இதில் கொஞ்சமாக அது சிக்கும் பாருங்கள். அதுக்கு மட்டும் தேவையானபடிக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா எண்ணெய் குடித்த மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா மழை மழை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா மைய வச்சு எடுத்ததை மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு மீதம் உள்ளதையும் நான் இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் எல்லா அரிசி உளுந்தையுமே அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் மிக்சியில் அரைச்சதுனால கை வச்சு இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிங்கன்னு நீங்கள் பீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா பீட் பண்ணி எடுத்த பிறகு பாருங்கள், மாவு நல்லா வெண்ணெய் மாதிரி இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதில் பாதி அளவு மாவில் மட்டும்தான் நான் வந்து pal paniyaram பண்ண போகிறேன். பாதி மாவு எடுத்து நான் வச்சுக்க போகிறேன். இதை அடுத்த நாள் நம்ம செய்துக்கலாம். நீங்கள் இதையே கார பணியாரமாக கூட பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு. இப்போ மீதம் இருக்கிற இந்த மாவில் மட்டும்தான் நான் pal paniyaram பண்ண போகிறேன். இதை நான் அப்படியே எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருந்த அந்த இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம என்ன தான் ஸ்வீட் செய்தாலுமே கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பால் பணியாரத்துக்கான மாவு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பால் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் தேங்காவில் முதல் பால் ரெண்டாவது பால் ரெண்டுத்தையுமே ஒன்றா எடுத்து ஒரே பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை நான் ஒரு மூணு சட்னி கரண்டி இருக்குமாங்க குழிக்கரண்டி, அதால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் தேங்காய் அரைக்கும் போது ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிட்டேன். நீங்கள் ஏலக்காய் தூள் தனியாக வச்சுருந்தீங்க இப்போ கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த pal paniyaram பொரித்து எடுக்கிறதுக்காக கல்கத்தா கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது, புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நீங்கள் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டியாக அப்படியே கையால் கிள்ளி போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக போடாதீங்க. இது மாதிரி நம்ம எண் பா தேங்காய் பாலில் சேர்த்து ஊறி வரும்போது இன்னும் கொஞ்சம் பெருசாகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிள்ளி போட்டுட்டு போட்ட உடனே கலந்து விடாமல் கொஞ்சம் நேரம் அது வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை கலந்து விட்டுட்டு நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்த பிறகு இதை ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. டைரெக்டாக நம்ம தேங்காய் பாலில் சேர்த்தோம்னா எண்ணெய் இருந்துச்சுன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு திகட்டுற மாதிரி இருக்கும். தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு லைட்டாக கொஞ்சம் லேசாக ஆறின பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பாலில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பாலில் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற விடுங்க. நல்லா சாஃப்டாக அந்த தேங்காய் பால்லாம் எடுத்துகிட்டு நமக்கு நல்லா அருமையான pal paniyaram ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது இது மாதிரி செய்து கொடுங்க, அருமையாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.